அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஸ்ஜிதுல் முஸ்லிமீன் cumbum jaqh கிளை சார்பாக தெருமுனை பிரச்சாரம் நடைபெற உள்ளது. அதில் சகோதரர் வாசிம் அக்ரம் அவர்கள் மண்ணறையுடைய வேதனையை பற்றி சிறிது நேரம் உரை நிகழ்த்துவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ my யுலில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்குமுல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீர வ நிசாஹா வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் தப தாபீன்கள் மீதும், குறிப்பாக இந்த பகுதியிலே நிலவக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பேரன்புக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் cumbum மஸ்ஜிதுல் முஸ்லிமீன் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக இந்த தெருமுனை பிரச்சாரம் இங்கே இந்த பகுதியிலே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த தெருமுனை பிரச்சாரத்தின் வாயிலாக மண்ணறை வேதனை என்கிற தலைப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் சூழலும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய அருள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லும் பொழுது, அவர்களுக்கு நாம் நன்மை செய்ய நாடி இருந்தால் நல்ல விஷயங்களை கேட்க செய்திருப்போம் என்று அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையிலே ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நன்மை செய்ய நாடிவிட்டால் அவனுக்கு அல்லாஹ் என்ன செய்வான் என்று சொன்னால், நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோமோ, அல்லாஹ் அவனுக்கு பொருளாதாரத்தை தந்துவிட மாட்டான், அல்லாஹ் அவனுக்கு இந்த உலகத்திலே வாழக்கூடிய இன்பங்களை தந்துவிட மாட்டான். ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நன்மை செய்ய நாடிவிட்டான் என்று சொன்னால் அந்த அடியானுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் உருவாக்கி தருவான், ஒரு வாசலை அல்லாஹ் உருவாக்கி தருவான். திருமறை குரானையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை கேட்பதற்கான ஒரு சூழலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த பகுதியிலே இந்த அல்லாஹுடைய வசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை பேசக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கும் அதை கேட்கக்கூடிய வாய்ப்பை இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், இதை அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளாக நாம் நினைக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த பகுதியிலே மண்ணறை வேதனை என்கிற தலைப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்று வாழுகிற நாம் இந்த உலகத்திலே மற்ற மதங்களிலே சொன்னதை போன்று, மற்ற மதங்களிலே என்ன சொல்லுவார்கள்? ஏதோ உலகத்திலே பிறக்கிறோம், ஏதோ உலகத்திலே பொருள் திரட்டுகிறோம், ஏதோ உலகத்திலே திருமணம் முடிக்கிறோம், ஏதோ உலகத்திலே பிள்ளைகள் பிறக்கிறது, ஏதோ அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து வைக்கிறோம், ஏதோ இந்த உலகத்திலே மரணித்து விடுகிறோம், அவ்வளவுதான் இந்த உலக வாழ்க்கை என்று சொல்லி மற்ற மதங்களிலே சொல்லப்பட்டதை போன்று இஸ்லாமிய மார்க்கத்திலே சொல்லப்படவில்லை. நாம் பின்பற்றுகிற இஸ்லாமிய மார்க்கம் எப்படி சொல்லுகிறது என்று கேட்டால், இந்த உலக வாழ்க்கை என்பது உங்களுக்கு அற்பமானது, இந்த உலக வாழ்க்கை என்பது உங்களுக்கு சோதனையான இந்த உலக வாழ்க்கை. இந்த உலகத்திலே நீங்கள் வாழும் பொழுது நீங்கள் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும். இந்த உலக வாழ்க்கை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களிடத்திலே விசாரிப்பான். நீங்கள் இந்த உலகத்திலே எப்படி வாழ்கிறீர்கள், எப்படி பொருள் திரட்டுகிறீர்கள், எப்படி திருமணம் செய்கிறீர்கள், எப்படி உங்கள் மனைவியோடு நடந்து கொள்கிறீர்கள், எப்படி உங்கள் பெற்றோரோடு நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள், எப்படி இந்த உலகத்திலே சமூக வாழ்க்கையோடு நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள் என்று சொல்லி இந்த உலகத்திலே நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன காரியங்களிலிருந்து பெரிய பெரிய காரியங்கள் வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களிடத்திலே விசாரிப்பான். இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு மறுமை வாழ்க்கை இருக்கிறது. அந்த மறுமை வாழ்க்கைக்கான அந்த சோதனை கூடமாக அல்லாஹ் இந்த உலகத்தை வைத்திருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான இடங்களிலே நமக்கு சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லும் போது அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, நாம் தான் உங்களிடையே மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஏன் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று கேட்டால், இந்த உலகத்திலே உங்களில் யார் செயலால் அழகானவர்கள் என்பதை சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே சொல்லுவதை பார்க்கிறோம். எனவே இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்துவதற்கான காரணம், இந்த உலக வாழ்க்கையிலே மனிதனுக்கு மரணத்தையும் அவன் இந்த உலகத்திலே தங்கி இருக்கக்கூடிய அந்த 60 வருட 70 வருட வாழ்க்கையை அல்லாஹ் அவனுக்கு கொடுத்ததற்கான காரணமே இந்த உலகத்திலே எப்படி வாழுகிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். அப்படியாக இந்த உலக வாழ்க்கை என்பது நம்முடைய மண்ணறைக்கான நம்முடைய மறுமைக்கான தயாரிப்புகளாக இந்த உலகத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களை பொறுத்தவரை இந்த உலகத்தோடு முடிந்துவிடும் என்று அவர்கள் பேசுவார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் அப்படி சொல்லவில்லை. இந்த உலகத்திலே நீங்கள் வாழுகிற நீங்கள் ஒரு நாள் இந்த உலகத்திலிருந்து உங்களுடைய உயிர் பிடுங்கப்படும், நீங்கள் மரணித்து விடுவீர்கள். நீங்கள் மரணித்த பிறகு நீங்கள் மண்ணறை வாழ்க்கையை சந்திக்க இருக்கிறீர்கள். அந்த மண்ணறை வாழ்க்கைக்கு பிறகு மறுமை வாழ்க்கையை சந்திக்க இருக்கிறீர்கள். அந்த மறுமை வாழ்க்கையிலே இந்த உலகத்திலே நன்மை செய்தால் சுவனத்தையும் தீமை செய்தால் நரகத்தையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான இடங்களிலே சொல்லுவதை பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த மரணத்துக்கு பிறகான மண்ணறை வாழ்க்கை சம்பந்தமாகவே ஏராளமான செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த சமுதாய மக்களுக்கும் எச்சரிக்கக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்களாக வாழுகிற நாம் இந்த உலக வாழ்க்கை குறித்து எது குறித்தும் நாம் சிந்திக்காமல் ஏதோ உலகத்தில் பிறந்து வாழ்ந்து, ஏதோ உலகத்தில் உண்டு கழித்து, ஏதோ திருமணம் முடித்து, ஏதோ இந்த உலகத்திலே எல்லா விதமான இன்பங்களையும் அனுபவிப்பதை போன்று மண்ணறையை மறந்தவர்களாக, மறுமையை மறந்தவர்களாக, மறுமையினுடைய விசாரணையை மறந்தவர்களாக இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். எனவே இந்த மண்ணறை சம்பந்தமாக நாம் நினைவுபடுத்திக் கொண்டால், இந்த மண்ணறை சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், இந்த மண்ணறை சம்பந்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படியெல்லாம் எச்சரித்திருக்கிறான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டால் அந்த மண்ணறைக்கான தயாரிப்புகள் இந்த உலகத்திலே வாழும் பொழுதே இருக்கும். அந்த மண்ணறைக்கான நாம் அந்த மண்ணறையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான காரியங்களை இந்த உலகத்திலே நாம் செய்ய ஆரம்பித்து விடுவோம் என்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த மண்ணறை வேதனை என்கிற தலைப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, பொதுவாக மண்ணறை வேதனைக்கு முன்பாக ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிற அந்த மரணத்தை நாம் எல்லாம் சந்திக்க இருக்கிறோம். மரணத்துக்கு பிறகுதான் மண்ணறை வேதனை. அந்த மண்ணறை வேதனை, அந்த மரண நேரத்தை, அந்த இறுதி நேரத்தை பற்றி அல்லாஹ் திருமறை குரானிலே ஏராளமான இடங்களிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு மனிதனும் அவன் மரணிக்கின்ற நேரத்திலே, அந்த சக்கராத்துடைய நேரத்திலே, அவன் உயிர் தொண்டை குழியை அடையக்கூடிய நேரத்திலே அவன் எப்படியெல்லாம் அவனுடைய உயிர் வாங்கப்படும், அவன் எப்படியெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைப்பான், எந்த கோரிக்கையெல்லாம் அவனிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லி அந்த சக்கராத்துடைய நேரத்திலிருந்தே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான இடங்களிலே நமக்கு சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த மரணத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், குல் இன்னல் மௌத்தல்லதீன தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீகும். நீங்கள் எந்த மரணத்தை பார்த்து விரண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை கட்டாயமாக சந்தித்தே தீரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். எனவே உலகத்திலே மரணத்திலிருந்து தப்பிப்பதற்காக எங்கே சென்றாலும் சரி, எந்த மாதிரியான சூழலிலே சென்றாலும் சரி, மரணத்திலிருந்து இன்றைக்கு நமக்கு ஒரு காய்ச்சல் வருகிறது, ஒரு தலைவலி வருகிறது, அல்ல வேறு மாதிரியான நோய்கள் வருகிறது. உடனே அந்த காய்ச்சலை சரி செய்வதற்காக, அந்த தலைவலியை சரி செய்வதற்காக, அந்த நோயை சரி செய்வதற்காக எப்படி மருத்துவமனைக்கு ஓடி அந்த நோயையும் தலைவலியும் காய்ச்சலையும் சரி செய்கிறோமோ, அதுபோல மரணம் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத நேரத்திலே உங்களை சந்திக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே சொல்லுவதை பார்க்கிறோம். எனவே இந்த மரணத்திலிருந்து உங்கள் யாராலும் தப்பிக்க முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். குல்லு நஃப்சுன் தாயிக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதே போல திருமறை குரானிலே இன்னொரு வசனத்திலே சொல்லும் பொழுது, நீங்கள் உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகளிலே இருந்தாலும், நீங்க நம்ம நினைக்கிறோமா இல்லையா, நான் எனக்கு வயசு 30 ஆகுது, வயசு 40 ஆகுது, வயசு 50 ஆகுது, இப்போதெல்லாம் எனக்கு மரணம் வராது, நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன், நல்ல செல்வத்தோடு இருக்கிறேன், நல்ல மனைவி பிள்ளைகளோடு சந்தோஷமாக இந்த உலகத்திலே வாழுகிறேன், எனவே எனக்கு மரணம் வராது என்று நாம் உள்ளத்தால் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகளிலே இருந்தாலும், எப்படி கோட்டை? இரும்பாலான கோட்டை. மரணத்திலிருந்து உங்களை காத்துக் கொள்வதற்காக, மரணத்திலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்காக நீங்க என்ன செய்றீங்க? உங்களை சுற்றி ஒரு இரும்பாலான கோட்டைகளிலே அமைத்துக் கொள்கிறீர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த கோட்டைகளுக்குள்ளும் மரணம் வந்தே தீரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே சொல்லுவதை பார்க்கிறோம். எனவே இந்த உலகத்திலே வாழுகிற நாம் எந்த இடத்திலும் மரணத்திலிருந்து தப்பிக்க முடியாது என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டும். மரணத்தை பற்றி இன்றைக்கு சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் இந்த மரணம் எந்த நேரத்திலும், எந்த நொடியிலும், எந்த நிமிடத்திலும், எந்த சூழலிலும் யாரெல்லாம் நம்மை காப்பாற்றுவார்கள் என்று உலகத்தில் நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ அவர்களின் கண்களுக்கு முன்பாக கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மரணத்தை கொண்டு வந்து விடுவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதே போல அந்த மரணத்தை பற்றி அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லும் போது, வக்கீல மன் ராக் வதன்ன அன்னஹுல் ஃபிராக் வல் தஃபத்தி சாக் பிஸ்ஸாக் இலா ரப்பிக யௌமஇதினில் மசாக். அவனுடைய கெண்டைக்கால் ஒன்றோடு ஒன்று பின்னும் பொழுது, அவனுடைய உயிர் தொண்டை குழியை அடையும் பொழுது அந்த மனிதன் சொல்லுவான், என்னை மந்திரிப்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா? இந்த மரணத்திலிருந்து என்னை காப்பாற்றுபவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று அந்த மனிதன் சொல்லுவான். வாயிலா ரப்பிக்க யௌம இதனில் மசாக். அவனுடைய காலை தரதரவென இழுத்து அவன் இறைவனிடத்தில் இழுத்து செல்லப்படுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே சொல்லுவதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த மரணம் என்பது எந்த நேரத்திலும், எந்த நொடியிலும், எந்த நிமிடத்திலும் நாம் அல்லாஹ்வை நோக்கி செல்ல இருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவருமே நினைவில் வைக்க வேண்டும். மேலும் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த உலகத்திலே வாழுகிற நாம், இந்த உலகம்தான் அவகாசம். இந்த உலகத்திலே வாழும் பொழுதே நம்முடைய வாழ்க்கை இஸ்லாத்தின் அடிப்படையிலே வாழ வேண்டும், தொழுகை உள்ள அடிப்படையிலே வாழ வேண்டும், நோன்பை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். இந்த உலகத்தில் இறைவன் எதெல்லாம் நம் மீது கடமையாக்கி இருக்கிறானோ அந்த கடமைகளை நிறைவேற்றி வாழ வேண்டும். ஒருவேளை இதிலே நாம் அலட்சியவர்களாக வாழ்ந்தார், இதிலே பொடுபோக்கு தன்மை கொண்டவர்களாக வாழ்ந்தால், இதிலே நாம் கவனம் இல்லாதவர்களாக வாழ்ந்தார், நம்மிடத்திலே தொழுகை இல்லை என்று சொன்னால், நம்மிடத்திலே இரையச்சம் இல்லை என்று சொன்னால், நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்திலே இரையச்சம் இல்லை என்று சொன்னால், மரண நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினாலும் நீங்கள் கேட்கக்கூடிய அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு அடியானும் நாளை அல்லாஹ்விடத்திலே அவன் உயிர் தொண்டை குழியை அடையக்கூடிய நேரத்திலே, அவன் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நேரத்திலே, ஒவ்வொரு அடியானும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வாராம். எப்படி செய்வார் தெரியுமா?
அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், நீங்கள் மரணம் நெருங்குகின்ற நேரத்திலே, உயிர் தொண்டை கூடிய நேரத்திலே ஒவ்வொரு அடியானும் பேசக்கூடிய அந்த வார்த்தையை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நமக்கு இப்போதே பதிவு செய்து நினைவுபடுத்துகிறான். இப்போதே நீங்கள் திருந்திக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? மரண நேரத்திலே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பீர்கள், ரப்பி லௌலா ஹர்தனி இலா அஜலின் கரீம் ஃபஸத்தக கும் மினஸ் சாலிஹீன். என் இறைவா, எனக்கு சிறிது காலம் வரை அவகாசம் தரமாட்டாயா? நான் விட்டு வந்த செல்வத்திலிருந்து தான தர்மம் செய்து நல்லமல்கள் செய்து நல்லவனாக மாறி வந்து விடுகிறேன். யார் அல்லாஹ், நம்ம ஒவ்வொருவருமே அல்லாஹ்விடத்திலே இந்த கோரிக்கையை வைக்க போகிறோம். இந்த கோரிக்கையை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே வைப்பதற்கு முன்னால் இந்த உலகத்திலே நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே, அல்லாஹ் இந்த உலகத்திலே உங்களுக்கு நல்ல அருளோடு நீங்கள் வாழும் பொழுதே அல்லாஹ்ட்ட கையேந்திருங்க, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடி விடுங்கள், அல்லாஹ் கடமையாக்கிய தொழுகையை நிறைவேற்றி விடுங்கள். அல்லாஹ் உங்கள் மீது எதையெல்லாம் இஸ்லாம் என்கிற பெயரிலே உங்கள் மீது சுமத்தியிருக்கிறானோ அதையெல்லாம் நிறைவேற்றி விடுங்கள். ஒருவேளை நீங்கள் தவறிழைத்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது, யா அல்லாஹ் அரை மணி நேரம் கொடு, யா அல்லாஹ் ஒரு மணி நேரம் கொடு, சொத்தை கொடுத்து வந்து விடுகிறேன், தொழுது விட்டு வந்து விடுகிறேன், நோன்பு வைத்து விட்டு வந்து விடுகிறேன், ஹஜ் செய்து வந்து விடுகிறேன், தான தர்மம் செய்து வந்து விடுகிறேன் என்று நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே அவருக்கு பதில் சொல்லுகிறான், உங்களுக்கான தவணை வந்து விட்டால் ஒரு நொடி மிந்தவும் மாட்டாது, ஒரு நொடி பிந்தவும் மாட்டாது. நம் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஒரு தவணையை, ஒரு நொடியை, ஒரு நிமிடத்தை அல்லாஹ் நம் மீது எழுதியிருக்கிறான். அந்த நொடியும் அந்த நிமிடமும் யாருக்காகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நொடியை கூட பிற்படுத்த மாட்டான். அல்லாஹ் நம் ஒவ்வொருவருக்கும் அந்த தவணையை நிர்ணயித்து விட்டான். அந்த நிர்ணயம் எப்போதென்று தெரியாது. 2024ஆம் வருடம் இப்ப 24ஆம் தேதி 8வது மாதத்திலே இருந்து பேசுகிற நான், அடுத்த ஒரு மணி நேரத்திலே எனக்கு அல்லாஹ் மரணத்தை விதித்திருக்கலாம், அல்லது உங்களுக்கு விதித்திருக்கலாம், அடுத்த வாரத்தை விதித்திருக்கலாம், அடுத்த மாசத்தை விதித்திருக்கலாம், அடுத்த வருடத்தை விதித்திருக்கலாம். இந்த மரணத்தை அல்லாஹ் நம் ஒவ்வொருவருக்கும் விதித்து விட்டான். நம்முடைய கண்களிலிருந்து அதை மறைத்து விட்டான். எந்த நொடி அல்லாஹ்விடத்திலே செல்ல அல்லாஹ் எடுத்திருக்கிறானோ அந்த நொடி நீங்கள் எப்படிப்பட்டவராக இருந்தாலும், எவ்வளவு செல்வம் படைத்தவராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரத்திலே இருந்தாலும், உங்கள் மூலமாக லட்சக்கணக்கான மக்கள் நேர்வழியிலே வந்திருந்தாலும், உங்களுக்கென குறிக்கப்பட்ட தவணை வந்துவிட்டால் அந்த தவணையிலே எந்த இடம் என்று தெரியாது, எந்த நேரம் என்று தெரியாது, எந்த இடத்திலே இருக்கிறீர்களோ அந்த இடத்திலே அல்லாஹ் மரணத்தை கொண்டு வந்து விடுவான்.
அது சாலைகளிலே இருக்கலாம், உங்கள் வீடுகளிலே இருக்கலாம், கழிவறையிலே இருக்கலாம், பள்ளிவாசலிலே இருக்கலாம், உங்கள் உறவினர் வீட்டிலே இருக்கலாம், அல்லது வெளிநாடுகளிலே இருக்கலாம், அல்லது வெளியூர்களிலே இருக்கலாம். உங்களுக்கென்று நேரம் வந்துவிட்டால் அந்த நேரத்திலே எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்திலே நம்முடைய மலக்குமார்கள் உங்கள் உயிரை கைப்பற்றுவார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, சிந்தித்து பாருங்கள். இந்த மரணத்தை அல்லாஹ் எப்படி மறைத்து வைத்திருக்கிறான் என்று சிந்தித்து பாருங்க. 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, 60 வயசு, அல்லாஹ் நல்ல உணவை கொடுத்திருக்கிறான், நல்ல ஆடையை கொடுத்திருக்கிறான், நல்ல இருக்கிற வசதியை கொடுத்திருக்கிறான், நமக்கு தேவையான எல்லா வசதிகளும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இப்படி அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த அருளுக்கு கூட இன்றைக்கு நன்றி மறந்தவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நம்பிக்கை கொண்ட மக்களே, அல்லாஹ்வை அஞ்சுகிற முறைப்படி அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நீங்கள் மரணிக்கும் பொழுது முஸ்லீமாக இருக்க வேண்டும். அப்ப இந்த மரணம் நம்முடைய நெருக்கத்திலே இருக்கிறது. யாருக்கு எந்த நொடி, எந்த நிமிடம், எந்த இடம், எந்த நேரம் என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. நாம் ஒவ்வொருவரும் அந்த மரணத்தை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். நாம் கடக்கிற ஒவ்வொரு நொடியும் மரணத்தை நோக்கி பயணிக்கிறோம். நாம் செல்லுகிற ஒவ்வொரு மணி நேரமும் மரணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். நீங்க சிந்திச்சு பாருங்க, இன்றைக்கு எத்தனை மரண செய்திகளை கேள்விப்படுகிறோம். நன்றாக இருந்தவர் திடீரென்று நெஞ்சுவலி, வீட்டுக்குள் மருத்துவமனைக்கு தானாக டூ வீலரிலே சென்றவர் டூ வீலர்ல நிறுத்தி மருத்துவமனைக்குள் அனுமதிக்கப்பட்ட அவர் நெஞ்சு வலியால் துடிதுடித்து அதுவரை மருத்துவமனைக்கு நடந்து சென்றவர் ஜனாசாவாக தூக்கி வரப்படுகிறார் என்று எத்தனை மரண செய்திகளை கேள்விப்படுகிறோம். அந்த மரணத்தின் மீது நமக்கு பயம் வருகிறதா? எத்தனையோ மரண செய்திகள் கேட்டால் கூட என்ன சொல்லுகிறோம்? இன்னா லில்லா, நாங்கள் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்விடத்திலே செல்ல இருக்கிறோம் என்று சொல்லுகிற நாம் எத்தனை பேர் நான் மரணிக்க போகிறேன், அல்லாஹ்விடத்திலே செல்ல போகிறேன், அவர் எப்படி மரணத்தை அடைந்தாரோ அதுபோல நானும் அடைய இருக்கிறேன் என்று உறுதியாக சொன்னவர்கள் எத்தனை பேர்? ஏதோ ஒரு சடங்கு மாதிரி சொல்லிட்டு போயிரும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற வார்த்தையை ஒரு சடங்கான வார்த்தையாக மாற்றி இருக்கிறோம். நாம் ஒரு நாள் கட்டாயமாக உலகத்தை பிரிய போகிறோம்.
பிரிந்து விட்டால் மண்ணறை வேதனை சாதாரண வேதனை அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மண்ணறையிலே நடக்கிற காட்சிகளை ஏராளமான செய்திகளிலே சொன்னார்கள். அதிலே சொன்னார்கள், ஒரு அடியான் மரணித்து விட்டால், இன்னைக்கு நம்மளை கொண்டு போய் ஜனாசாவாக மாறிவிட்டால் கஃபனுடைய ஆடையை உடுத்தி மண்ணறைகளிலே அடக்கம் செய்து விட்டு வருகிறார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த அடக்கம் செய்யக்கூடிய அந்த ஜனாசா கடைசியாக காலின் செருப்பின் ஓசையை செவிமடுக்கும் என்று சொன்னார்கள். மண்ணறையிலே அடக்கம் செய்யப்பட்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வானத்திலிருந்து இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள். அடக்கம் செய்யப்பட்ட அந்த ஜனாசாவை உலக அவனுடைய வல்லமை என்ன என்று எதுவும் தெரியாது. லாதிரி லாதிரி, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, உன் தூதர் உன் மார்க்கம் என்ன எனக்கு தெரியாது. வேதனை செய்யப்படுகிறான். மண்ணறை நெருக்குகிறது. மண்ணறையிலே நரகத்தினுடைய காற்றை திறந்து விடுவார்கள். சிந்திச்சு பாருங்க, உலகத்திலே வாழுகிற நாம் ஒரு சிறிய தகர வீட்டுக்குள்ளே அமர்ந்து கொண்டு, வீட்டில் ஃபேன் இருந்தாலும் வீட்டின் தகர வீடு என்று சொன்னால் கும்பு கும்பு என்று எரிகிறது, அதற்கு ஏதாவது வழி தேடாதா என்று எத்தனையோ ஏசியை வாங்கி மாற்றோம். நமக்கு தேவையான குழு குழு என்று இருப்பதற்காக ஏராளமான காரியங்களை செய்கிற நாம் நாளை மண்ணறையிலே தன்னந்தனிமையிலே கணவனை இழந்து, மனைவியை இழந்து, பிள்ளையை இழந்து, தாயை இழந்து, தகப்பனை இழந்து தன்னந்தனியாக நம்மளை கொண்டு போய் அடக்கம் செய்து விட்டு வரக்கூடிய நேரத்திலே நாம் ஒவ்வொருவரும் கெட்ட அடியானாக இருந்தால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்படியான ஒரு மண்ணறை வேதனையை சந்திக்க வேண்டுமே. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அந்த மண்ணறை வேதனையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டாயமாக கொண்டு வந்தே தீர்வான். அதிலிருந்து நம்மில் யாரும் தப்பிக்க முடியாது என்று சொன்னார்கள். எனவே அப்படிப்பட்ட மௌத்து வருவதற்கு முன்பாக, மண்ணறை வேதனையை நாம் சந்திப்பதற்கு முன்பாக, நாம் இந்த உலகத்திலே வாழுகிற நாம் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்வோம். உலகத்திலே வாழுகிற நாம், என்னிடத்திலே தொழுகை இருக்கிறதா, என்னிடத்திலே இபாதத் இருக்கிறதா, நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேனா, அல்லாஹ்வை அஞ்சி என்னுடைய காரியங்களை அமைத்துக் கொள்கிறேனா, அல்லாஹ்வுக்காக தொழுகிறேனா, அல்லாஹ்வுக்காக தர்மம் கொடுக்கிறேனா, அல்லாஹ்வுக்காக உறவினர்களை நேசிக்கிறேனா, அல்லாஹ் எதையெல்லாம் பெரும்பாவம் என்று சொல்லியிருக்கிறானோ அதையெல்லாம் தடுத்து இந்த உலகத்திலே வாழுகிறேனா என்பதை சிந்தித்து அல்லாஹ்விடத்திலே கையேந்தி நாளை மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.